அனைவருக்கும் காலை வணக்கம். காகரட்டான் முதல் பூ, முல்லைப்பூக்கள், நிறைய பூக்கள் கொடுக்குற செடிங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இனிமேல் நிறைய கொடுப்பாங்க. நித்திய மல்லி, நித்த நித்தம் கொடுக்கும் நித்திய மல்லி. ரோஜாவை தாளாட்டம் சொல்கிற மாதிரி நல்ல ரெட்டிஷான ஒரு அழகு கலர் ரோஜாங்க. கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க பால்சம் பூக்கள். இது இன்னொரு கலர். அழகிய ஆஸ்டர் பூக்கள், வெள்ளை நிற சாமந்தி பூக்கள், சிகப்பு நிற சாமந்தி பூக்கள். பூக்கள் பூக்கும் வாடாமல்லி பூக்கள், வாஸ்து பூக்கள், கடவுளுக்கு உகந்த பூக்கள். இது மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிற பூக்கள். பூக்கள் டிசம்பர் மாதம் வந்தாலே பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஏப்ரல் வரைக்கும் பூக்கள் கொடுக்குறாங்க நம்ம தோட்டத்தில். சில செடிகளில் கொஞ்சம் லேட்டாக பூக்கள் கொடுக்குறாங்க, லேட்டாக பூத்து முடிக்கிறாங்க. கனகாமர பூக்கள், ஆல் சீசனல் ஃப்ளவர், நல்ல ஒரு கலருங்க இது. ஜெர்பிரா சூப்பர் கலரு. இது எல்லோ கலர். இன்னும் பூக்கள் வைக்கலங்க. ஆனால் செடி நல்லா வளர்ச்சியாக தான் இருக்குது. டிசம்பர் மாத கோயில் நிறைய பூக்கள் தராங்க. பரவாயில்ல, எல்லா கிளைகள்லையுமே பூக்கள் இருக்காங்க. இந்த பூக்கள் நான் பறிக்க வேண்டான்னு விட்டுட்டேன். காரணம், நமக்கு பக்கத்துலேயே கத்திரி செடி இருக்காங்க. அவங்களுக்கு பாலினேஷனுக்கு நல்லாயிருக்கும். அழகு குயில், ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் இன்னும் மலரலைங்க, சீக்கிரம் வந்துட்டேன். ஏகப்பட்ட மொட்டுக்கள் தினம் தினம் பூத்து குலுங்குவாங்க இவங்க. அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள அடக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க, அவ்வளோ மொட்டுக்கள். அப்படியே பாருங்கள், ஒரு பிங்க் குயில். இவங்களும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. கவரும் லாவெண்டர் பூக்கள், ரோசிபில்லான்னு சொன்னாங்க பேர். நான் கனகாமர பூக்கள் நினச்சிட்ருக்கேன். வரிசை பூக்கள் டெய்லி பறித்தாலும் இப்படி வரிசையாக அழகாக கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணுறாங்க நம்ம அரளி பூக்கள், அழகு கலருங்க, பிங்க் கலர். செடிகள் பாருங்கள். அப்படியே இட்லி பூக்கள், சிகப்பு கலர்.
அப்படியே பிங்க் கலர் இட்லி பூக்கள், ரெட் கலர். இந்த பூக்கள் பெயர் மறந்துட்டாங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் ஞாபகம் வரும். நிறையா பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே கருவேப்பிலை செடிங்க. அப்படியே அரளி பூக்களில் சாண்டல் கலர் நல்லா டபுள் அடுக்கு ரோஜா பூக்கள் மாதிரி இருப்பாங்க. மற்ற செடிகள் போகன் பில்லாங்க எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாம் வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.